வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. தமிழ் சினிமாவில் ஏற்கனவே ஒரு படத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இப்போது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். 1932ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வெளிவந்த திரைப்படம். தமிழ் சினிமா வரலாறில் இரண்டாவது பகுதியாக இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம பார்க்கணும். சம்பூர்ண ஹரிச்சந்திரா அப்படிங்கிற திரைப்படம் தான் தமிழில் வந்த திரைப்படம். இந்த திரைப்படம் தான் பின்னாடி வந்த ஹரிச்சந்திர கதை, நாடகம் இதற்கெல்லாமே மூலதனமாக அமைந்தது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அப்போல்லாம் தனியாக கதை எழுதணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. புராணங்கள், வரலாற்று தொடர்கள் இதையே படமாக எடுக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது இருந்த காலம். அந்த வகையில் தான் சூரியகுல மன்னன் ராஜா ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த உண்மையை பேசணும் அப்படிங்கிறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறது, இதை மையமாக கொண்டு பல்வேறு நாடகங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்ட காலம். பேசும் படமாக வந்தபோது இந்த ஹரிச்சந்திரா அப்படிங்கிற படமானது தமிழில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான படமாக இருக்கிறது. இந்த படத்தை தயாரித்தவர், எடுத்தவர், டைரக்ட் பண்ணவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜா சந்திரசேகர் அப்படிங்கிறவர். அவரோடு இணைந்து சர்வோத்தம் பாமினி அப்படிங்கிற ஒரு டைரக்டரும் இணைந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிப்பு செஞ்சாங்க, இயக்குனாங்க. அப்படி இயக்கிய இந்த படம் ஓரளவு நல்லா போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்த குறைந்த படங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படிங்கிறதுனால 31ல் ஒரு படம் மட்டும்தான் வந்துச்சு. ஆனால் 32ல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4-5 படங்கள் எல்லாமே இலக்கியம், இலக்கணம் இதையெல்லாம் மீறி புராணங்களை மையமாக கொண்டு வந்த திரைப்படங்களாக இருந்தது. இந்த படத்துக்கு இசையமைத்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா வடிவேல் நாயக்கர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலத்தில் பிரபலம் இல்லாத ஆட்கள். ஆனால் எல்லாருக்குமே பாட தெரியணும், அப்போ தான் சினிமாவில் நடிக்க முடியும். இப்போ இருக்கிற மாதிரி பின்னணி பாடகர்கள் தேவை அப்படிங்கிறது இல்லாத காலகட்டம். அப்படி நடித்தது சுந்தரேச ஐயங்கார் அப்படின்னு ஒருத்தர் நடிச்சிருந்தார். அதே மாதிரி முத்துலட்சுமி அப்படிங்கிறவங்க நடிச்சிருந்தாங்க. முதல் படத்தில் நடித்த ராஜலட்சுமி அவர்களும் நடித்திருந்தாங்க. கிட்டத்தட்ட அதிகப்படியான பாடல்கள் கொண்ட ஒரு படமாக அமைந்தது. நல்லபடியாக ஓடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் இந்த படத்தை பற்றி பேசுனதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவில் வேறொரு படத்தினை பற்றின சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.